வணக்கம். திராவிட இயக்க பேச்சாளர் ஐயா nanjil sampath naam thamizhar katchi குறித்து அண்ணன் சீமானவர்கள் குறித்து அவதூறா பேசுறாரு, தனிநபர் தாக்கல் கொடுக்கிறாரு, இழிவா வந்து பரப்புரை மேற்கொள்றாரு, தொடர்ச்சியா வன்மத்தை காழ்ப்புணர்ச்சியை எல்லாத்தையும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்காரு. ஏன் வந்து naam thamizhar katchi குறித்து அண்ணன் சீமானவர்கள் குறித்து இவ்வளவு வன்மம், இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, இவ்வளவு கோபம், ஆத்திரம்? நியாயம் பார்த்தா மதிமுக மீது வைகோ மீது தான் வந்து கோபம் இருக்கணும். ஏன்னா வந்து அவர் வைகோ நம்பி தான் வாழ்க்கையே தொலைச்சார். இளமை பருவத்தை முழுவதுமாக மதிமுகவில் தான் செலவு பண்ணார். ஒருவேளை வந்து அவர் மதிமுகவுக்கு வராம nanjil sampath திமுகவோட இருந்திருந்தாருன்னா பெரிய ஆளா இன்னைக்கு மாறி இருக்கலாம் எல்லா விதத்திலையும். ஆனா அப்படி இல்லாம இன்னைக்கு அரசியல் அனாதை போல மாறி போனார் nanjil sampath. இந்த விவாதங்களுக்கெல்லாம் வர்றப்ப தனியாளா வருவார், தனியாளா போவார், அந்த அளவுக்கு ஆகி போயிட்டாரு. எந்த விதத்துலையும் வந்து பெரிய அளவுல வளர்ச்சி அடையல. அப்ப பேச்சாற்றல இருந்து, எழுத்தாற்றல இருந்து, நினைவாற்றல இருந்து எதுவுமே பயன் இல்லாம எல்லாம் வீணா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அறுபது வயதை கடந்துட்டார் இப்ப. ஆனா வந்து பெரிய ஏற்றம் பெற முடியல அரசியல்ல. அதுக்கு காரணம் வந்து மூளை வந்து ஐயா வைகோவை தான் சொல்லணும், மதிமுக தான் சொல்லணும். ஏன்னா மதிமுகவுக்காக ஐயா வைகோவுக்காக தான் ஐயா nanjil sampath வந்து தனது வாழ்க்கை முழுக்க செலவு பண்ணாங்க. அப்ப வைகோ மீது மதிமுக மீது நாஞ்சில் சம்பத்துக்கு வராத கோபம், ஆத்திரம் ஏன் வந்து அண்ணன் சீமானவர்கள் மீது வருது? காரணம் என்னன்னா, இது வன்மம், காழ்ப்புணர்ச்சி என்பதை தாண்டி பொறாமை. அன்னைக்கு மதிமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர் என்கிற இடத்துல வந்து அன்னைக்கு nanjil sampath இருந்தார். அன்னைக்கு அண்ணன் சீமானவர்கள் வந்து ஒரு இயக்குனராக இருந்தாங்க. அவங்க பல மேடைகளில் பேசியிருந்தாங்க. இன்னைக்கு நாஞ்சில் சம்பத்துக்கு இயக்கம்னு சொல்றதுக்கு, கட்சின்னு சொல்றதுக்கு ஒரு கட்சி இல்லை. அவருக்கு வந்து வர்றதுக்கு வந்து ஒரு பத்து பேர் கூட இல்லை. ஆனா அண்ணன் சீமானவர்கள் வந்து ஒரு கட்சியோட தலைவர், அதுவும் tamilnadu ல மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியோட தலைவர், முப்பத்தெட்டு லட்சம் வாக்களை பெற்ற ஒரு பேர் இயக்கத்தோட தலைவர். அப்ப இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டாரே அண்ணன் சீமான் தான் அவருக்கு வந்து இவ்வளவு கோபமும் ஆத்திரமும் வருது. எல்லாமே பொறாமை வெளிப்பாடு. நாஞ்சில் சம்பத்தை நேரில் பார்க்குறப்ப கூட ஒரு விவாத நிகழ்வின் போது நான் சொன்னேன், ஐயா விமர்சனம் பண்ணுங்க, அரசியலா பண்ணுங்க, கருத்தியலா பண்ணுங்க, நாங்கள் பதில் சொல்றோம், பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு. ஆனா அவர் வந்து அப்படி சொல்லியும் கூட அவர் வந்து அதெல்லாம் உள்வாங்கிக்கல, தொடர்ச்சி அப்படிதான் பேசி வர்றாரு. அது தெரிஞ்சதுதான், அது அப்படிதான் பேசுவாருன்னு நாமளும் கடந்துட்டோம். இன்னொரு பக்கம் பார்க்குறப்ப pazha karuppiahன்னு ஒரு ஐயா, அவர் வந்து பெரிய எழுத்தாற்றல் பேச்சாற்றல் மிக்கவர், அனுபவம் மிக்கவர், அதே போல வந்து நல்லா ஒரு அறியப்பட்ட முகம்தான். அந்த பழ கருப்பையாவும் தொடர்ச்சியா அவரும் பேசி வர்றாரு. சரி, இவருக்கு என்னதான் பிரச்சனை? இவருக்கு வந்து அண்ணன் சீமான் என்ன பண்ணாங்க? இன்னும் சொல்ல போனா திமுகவிலிருந்து இதே pazha karuppiah நீக்கப்பட்ட போது, pazha karuppiah நோக்கி தாக்கல் கொடுக்கப்பட்ட போது அதை கண்டிச்சு pazha karuppiahவுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் பேசியிருக்காங்க.
அப்படி இருக்கப்ப ஏன் இப்படி கடுமையா பேசுறாரு, இவ்வளவு வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சி வெளிப்படுத்தாருன்னு பார்த்தா, இந்த வன்மத்துக்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தா இதுவும் பொறாம தான். அப்ப நாஞ்சில் சம்பத்தோ இந்த பக்கம் பழ கருப்பையாவோ அரசியல்ல வந்து ஏற்றம் பெற முடியாம அரசியல் அனாதைகள் போல மாறி போனாங்க, தனி நபராக மாறி போனாங்க. ஒரு ஆள் தான் இருக்காங்க, பின்புலமெல்லாம் பெருசா இல்லை. அப்ப தனிநபரா இருப்பதால அப்ப நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி, நாம் தமிழர் கட்சியோட எழுச்சி, அண்ணன் சீமானவர்களோட வளர்ச்சி, இதை தாழ முடியாது கடும் பொறாமை கொண்டு தொடர்ச்சியா பேசி வர்றார். இந்த pazha karuppiah ஐயாவோட வரலாறு என்ன, வரலாறுனா அவர் அவரோட கடந்த காலம் என்ன அப்படின்னு நம்ம பின்னோக்கி போய் பார்த்தா பெரிய பட்டியலா போகுது. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, ஒரு கட்சி வச்சிருக்காரு. ஆனா தான் ஒரு அமைப்பை வச்சிருக்கோம், கட்சி வச்சிருக்கோன்னு தெரியாம விஜய் கட்சிக்கு வந்து கொள்கை உறுப்பு செயலராக மாறிட்டார் ஒரு பக்கம். ஆனா அவரோட அந்த கடந்த கால வரலாறை பார்த்தோம்னா ஐயா pazha karuppiah வந்து முதல்ல congressல சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி ஸ்தாபன congress, ஐயா காமராசரோட ஸ்தாபன congress சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி ஜனதா கட்சியில் சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி விபி சிங்கோட ஜனதா தளத்துல சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி திமுக சேர்றாரு. அப்புறம் திமுக விலகி மதிமுக சேர்றாரு. அப்புறம் மதிமுக இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சுயேட்சையா காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில போட்டி போடுறாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி congress சேர்றாரு. அப்புறம் congress இல்லாம ரெண்டாயிரத்தி பத்துல அதிமுக சேர்றாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அப்புறம் துக்ளக் நிகழ்வுல வந்து அதிமுக ஆட்சி விமர்சிச்சு பேசுனதால ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக நீக்கப்படுறாரு. அதிமுக நீக்கப்பட்டவர் மறுபடியும் திமுக சேர்றாரு. திமுகவுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விலகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கமலஹாசனோட மக்கள் நீதி மையத்துக்கு சேர்றாரு. அங்க போறா, அங்க சேர்றாரு. அப்புறம் அங்கேருந்து விலகி tamilnadu தன்னுரிமை கழகம் அப்படின்னு கடந்த ஆண்டு ஒரு அமைப்பை தொடங்குறாரு. இந்த அமைப்பை தொடங்கிட்டு இப்ப அந்த அமைப்பை அம்போன்னு விட்டுட்டு அந்த அமைப்புக்கு ஆள் சேர்ப்பதையோ அந்த அமைப்போட கோட்பாடு, கொள்கைகள், செயல் திட்டங்கள் இதை வந்து சொல்வதையோ விட்டுட்டு விஜய் கட்சிக்கு வந்து துதிபாடக்கூடிய ஒரு பேர் வழியாக மாறி போயிருக்காரு. இப்ப போதும் போதும் லிஸ்ட் பெருசா போகுது என்பது போல நாம் படிக்க ஆரம்பிச்சா அவ்வளவு இருக்கு. நாம கூட பத்து கட்சி pazha karuppiah அப்படின்னு தலைப்பு வச்சோம். ஆனா எண்ணி பார்த்தா பத்து இல்ல, பத்தை தாண்டுது. அப்படி பல கட்சி மாறி இருக்காரு. இதே ஐயா pazha karuppiah பேசுறாங்க, ஒரு இடத்துல பேசுறப்ப பேசுறாங்க பல இடங்கள்ல. காந்தி வந்து இளைஞர்களை பொது வாழ்க்கைக்கு அழைச்சாரு, அப்ப வந்து யோக்கியம் பூரா வந்துட்டான், நம்ம தான் நம்மளை தான் கூப்பிடுறாங்கட்டு. கருணாநிதி கூப்பிட்டாரு பொது வாழ்க்கைக்கு வாங்கன்னு இளைஞர்களை, அயோக்கியம் பூரா உள்ள வந்துட்டான் அப்படிங்குது. அப்ப கருணாநிதி கூப்பிட்டா அயோக்கியம் தான் உள்ள வருவான் அப்படின்னு இதே ஐயா pazha karuppiah பேசியிருக்காங்க. நம்ம பாக்குறப்ப இதே ஐயா pazha karuppiah ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல திமுக சேர்ந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் இதே ஐயா pazha karuppiah திமுக சேர்ந்திருக்காங்க. அப்ப கருணாநிதி கூப்பிட்டா அயோக்கியம் பூரா போய் சேர்ந்துருவா அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலையும் எதற்காக திமுகவில் கருணாநிதி தலைமையேற்றுக்கிட்டு pazha karuppiah போனார்? இல்ல நான் பல கட்சி மாறுவேன், பல கட்சி மாறினா கூட நான் கோட்பாட்டு அடிப்படையில் தான் மாறுவேன் அப்படின்னு விளக்கம் சொல்லல. ஈழம் வந்து எனக்கு முதன்மையானதுங்கிறது. அப்ப ஈழம் முதன்மையானதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலைக்கு பிறகு கருணாநிதி பண்ணது பச்சை துரோகம், திமுக துரோகி என்று அறியப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து எதிர்கட்சிங்கிற நிலையை கூட இழந்து அன்னைக்கு மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது காரணம் திமுக செஞ்ச பச்சை துரோகம், படு பாதகம். அந்த திமுகவோடு ரெண்டாயிரத்தி பதினாறுல எதற்காக ஐயா pazha karuppiah சேர்ந்தாங்க? ஈழம் தான் எனது முதன்மை உணர்வுனா ஈழத்துக்கு துரோகம் பண்ண கருணாநிதியோட ரெண்டாயிரத்தி பதினாறுல எப்படி சேர்ந்தார்? இது முதல் கேள்வி. இல்ல ஆரிய எதிர்ப்பு, நான் கோட்பாட்டை உள்வாங்கினவன், ஆரிய எதிர்ப்புனா ஆரிய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா pazha karuppiah ரெண்டாயிரத்தி பத்துல அதிமுகவோட எப்படி சேர்ந்தார்? ரெண்டாயிரத்தி பத்துல கமலஹாசனோட ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், கமலஹாசனோட எப்படி சேர்ந்தார்? இருபத்தி ஒண்ணுல. அப்புறம் இல்ல இல்ல எனக்கு தத்துவம் தான் முக்கியம், கோட்பாடு தான் முக்கியம்னா எந்தவித தெளிவான சித்தாந்தமும் கோட்பாடும் இல்லாத விஜய் தலைமையை ஏற்பதற்கு எப்படி மனசு வருது? இப்ப இந்த கேள்விகளுக்காக என்ன பதில் இருக்கு? பத்து கட்சி பதினோரு கட்சி மாறிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஆறு மாசம் ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் இருந்துட்டு மாறிக்கொண்டே இருந்துட்டு இவர் நாம் தமிழர் கட்சியை பார்த்து விமர்சனம் பண்றாரு. விஜய் கட்சியை எப்படி ஆதரிக்க முடியும்? எந்த அடிப்படையில் ஆதரிக்கிறீங்க? விஜய் கட்சியோட அந்த எட்டு மாதம் ஒன்பது மாத இந்த தொடக்கம் முதல் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா சொல்லும்படியா பெரிய செயல்பாடுகள் இல்லை, பெருசாலாம் ஒண்ணும் இல்லை. பெருசா வந்து களத்துக்கெல்லாம் வரல. களத்துக்கு வந்ததுன்னு சொன்னா ஒரே ஒரு முறை இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளாச்சாராயம் குடிச்சிட்டு பாதிக்கப்பட்டு கிடந்த மக்களை வந்து மருத்துவமனையில பார்த்தார். அதை தாண்டி ஒண்ணுக்கும் போகல, வேற எதுக்கும் போகல. இந்த பக்கம் பனையூர்ல கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் நிவாரணப் பொருட்களை கொடுத்தார், அதுவே விமர்சனமாச்சு. இப்படி கள செயல்பாடு இல்லாம தெளிவான திட்ட திட்ட தெளிவான திட்டமிடப்பட்ட செயல் திட்டங்கள் இல்லாம ஒரு குழப்பவாதம் போல ஒண்ணு வைக்கிறார். அவர் எல்லோரையும் போல இல்லாம மக்களை அணுகவே மாட்டேங்கிறார், மக்களை சந்திக்கவே மாட்டேங்கிறார், பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்த்தவே மாட்டேங்கிறார். ஜெயலலிதா அம்மையார் தான் அணுக முடியாத தலைவர், ஆசியாவிலேயே அணுக முடியாத தலைவர்கள்ல ஒருத்தங்க அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இவர் அதை தாண்டி பண்றாரு. கமலஹாசன் வந்தப்ப ட்விட்டர்ல அரசியல் பண்ணாரு. அவ எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க, எலைட் பாலிடிக்ஸ்னாங்க. இப்ப அதே அதையே மிஞ்சுகிற அளவுக்கு அதையே மிஞ்சுகிற அளவுக்கு அதை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு விஜய் இருக்காரு. இந்த விஜய் எந்த அடிப்படையில் ஆதரிச்சாரு? இல்ல விஜயோட அந்த கோட்பாடு எனக்கு பிடிச்சிருச்சு, அவர் கொள்கையை வழிகாட்டின்னு சொன்னாங்கல்ல ஐந்து பேர், அதனால எனக்கு பிடிச்சிருச்சுன்னா அவர் மாநாடு போட்டது இப்ப ரெண்டு மாசத்துக்கு உள்ள. ஆனா விஜய் கட்சி ஆரம்பிச்ச நாள் தொட்டு விஜய்க்கு ஆதரவாக எந்த அடிப்படையில, எந்த கோட்பாட்டின் அடிப்படையில, எந்த செயல் திட்டத்தின் அடிப்படையில pazha karuppiah ஆதரிச்சு பேசி வர்றாரு. என்ன காரணம்? ஒன்னே ஒண்ணுதான். என்ன காரணம்? சர்க்கார் படத்துல வந்து விஜயும் நடிச்சிருக்காரு, pazha karuppiah நடிச்சிருக்காரு. அந்த சர்க்கார் படத்தின் போது பழ கருப்பையாவுக்கும் விஜய்க்கும் ஒரு பழக்கம் வருது, ஒரு வந்து உறவு வருது. அப்ப தனிப்பட்ட முறையில அவர் மீது கொண்ட அபிமானம் காரணமாக, விஜய் மீது தனிப்பட்ட கொண்ட அபிமானம் காரணமாக விஜய்க்கு ஆதரவாக நிலைப்பாடு அன்னைக்கே எடுத்துட்டாரு இந்த pazha karuppiah. விஜய் பல முறை அரசியல் ஆலோசனை கேட்டதெல்லாம் pazha karuppiah கிட்டதான். அப்ப விஜயை பிடிக்குங்கிறதுனால விஜயை கண்மூடித்தனமா ஆதரிச்சு அவரை நியாயப்படுத்தி பேசுவது, அவர் வந்துட்டார் எழுச்சி வந்துருச்சு அப்படின்னு பேசுறது. ஆனா naam thamizhar katchi மீது, அண்ணன் சீமானவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி. ஏன்னா tamil தேசியம்ங்கிற கருத்தில சுமந்து இந்த tamilnadu ல வந்து எண்ணற்ற முன்னோர் இருந்திருக்காங்க. ஐயா கலியருமாடு, அண்ணன் தமிழரசன், இவங்க வந்து ஆயுத போராட்டம். அப்புறம் சீவ ஆயத்தனாரு, மபொசி, இவங்களும் வச்சிருக்காங்க. கடந்த காலத்துல வந்து இப்படி பலர் வச்சிருக்காங்க. ஆஹ் ஈவேகே சம்பத்து, ஐயா ஈவி கே இளங்கோவனோட அப்பா ஈவேகே சம்பத் கூட tamil தேசிய கட்சி அப்படின்னு ஆரம்பிச்சாரு. இங்க வந்து நமது முன்னோர்களா இருக்கக்கூடிய ஐயா மணியரசன் அவங்க தேர்தல் பாதிக்கு வராம ஒரு அரசியல் இயக்கமாக இயக்கமா நடத்துறாங்க. அதே போல ஐயா தியாகம் இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாரும் வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள நின்னுட்டாங்க. அவங்களால பழகி பெருக முடியல, ஒரு பரந்துபட்ட ஒரு நிலைக்கு போக முடியல. ஆனா naam thamizhar katchi உருவாக்கத்துக்கு பிறகு, அண்ணன் சீமானவர்களின் வருகைக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு, அது வரைக்கும் அரங்கங்களுக்குள்ள இருந்த tamil தேசியம், சோழனா பைக்குள்ள இருந்த tamil தேசியம், அன்னைக்கு வந்து நரை முடி கொண்டவங்கள்ட்ட இருந்த tamil தேசியம் இளைஞர்கள்ட்ட போயிடுச்சு. அரங்க வந்து மாநாடா மாறிடுச்சு, வெகுஜன படுத்தப்பட்டுருச்சு. இன்னைக்கு tamil தேசியம்ங்கிற ஒண்ணு பேசாம தவிர்க்க முடியாதுங்கிற நிலை வந்துருச்சு. விஜய் வந்து திராவிடமும் tamil தேசியம் இரு கண்கள் அப்படின்னு பேசுறாரு. அது குழப்பமா கூட tamil தேசியம்னு இந்த பேரை உச்சரிக்கலைன்னா நீ அரசியல் பண்ண முடியாதுங்கிற நிலையை உருவாக்கியது அண்ணன் சீமான். தமிழன் சொல்லாத, தமிழன் சொன்னா பாப்பா உள்ள வந்துருவான் அப்படின்னவர் பெரியார். தமிழன் சொல்லாத திராவிடன்னு சொல்லுனார். ஆனா அந்த பெரியாரை பத்தி ரெண்டாயிரம் பத்த பக்கத்துக்கு ரெண்டாயிரம் பக்கத்துக்கு வந்து திருமாவேலன் வந்து ஒரு புத்தகம் போடுறார். இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர்னு. ஏன்னா தமிழர், tamil, tamil தேசியம் என்று பேசாது tamilnadu ல அரசியல் செய்ய முடியாதுங்கிற நிலையை உருவாக்கிதான் நான் சீமான். இங்க வந்து பிள்ளையார பேசினாங்க, பாஜக பிள்ளையார பேசி கொண்டிருந்தாங்க. ஜெய் காளி ஓம் காளின்னாங்க. naam thamizhar katchi வருகைக்கு பிறகு பிள்ளையார பேசினவங்க பிள்ளையார விட்டுட்டு முருகனை பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே போல வந்து வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் பேசுறாங்க. தேர்தல் பரப்புரையும் போது இங்க ஸ்டாலினும் உதயநிதியும் கூட வேலை தூக்குறாங்க. காரணம் என்ன? naam thamizhar katchi அரசியல் தாக்கம்.
நாம் தமிழர் கட்சியை தவிர்க்கலாம், நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கக்கூடிய அரசியலை ஒருபோதும் தவிர்க்க முடியாது. இவங்க எல்லாம் அண்ணன் சீமானவர்களை பேசாம கில்லிங் சைலன்ஸ் பண்றாங்க, பேசாம கடந்து கடந்து போறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியின் அரசியலை பேசாம கடந்தே போக முடியல. அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்காங்க. இது வரைக்கும் சமரசம் பண்ணலையே. இன்னைக்கு வந்து அரசியல் என்பது ஒரு ஒரு லாப நட்டம் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு வியாபாரமா மாறி போச்சு. கட்சிகள்லாம் கார்பரேட் கம்பெனி போல மாறி போச்சு. இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் வந்து காசு எதிர்பார்க்கறாங்க. அதிமுகவை சேர்ந்த திண்டுக்கல் சீனிவாசன் வந்து வெளிப்படையா சொல்லிட்டார், கூட்டணின்னா அவங்க காசு கேட்கறாங்க, ஐம்பது கோடி கேட்கறாங்க அப்படின்னு. அதெல்லாம் சத்தியமான உண்மை. திமுக அதிமுக ரெண்டு கூட்டணிலையும் கூட்டணிக்கு இந்த கட்சிகள் வருதுன்னா பணம் கொடுக்கப்படுது, ஐம்பது கோடி நூறு கோடி கொடுக்கப்படுது, பேரம் பேசப்படுது. எத்தனை சீட்டுன்னு மட்டும் பேசுறது இல்லை, எவ்வளவு நோட்டுன்னு பேசுறாங்க. அப்ப வந்து இங்க பாஜகவோட போறதுக்கும் போறதுக்கும் அதிமுக போறதுக்கும் திமுக போறதுக்கும் திமுகவோட கூட்டணி கட்சிகள் வந்து ரொம்ப இணக்கமா இருக்காங்க. குறைந்தபட்சமான விமர்சனத்தை கூட வைக்க மாட்டேங்கிறாங்க. காவல்துறையை பத்தி பேசுறாங்க, காவல்துறை சரியில்லைங்கிறாங்க. காவல்துறை அமைச்சர் ஐயா ஸ்டாலினை பேசுறது இல்லை, திமுக அரசுன்னு வாயில வர்றது இல்லை. ஏன்னா கூட்டணி கட்சிகள் எல்லாம் இங்க திமுக கிட்ட இருந்து காசு வாங்குறாங்க. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்கு, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. நாங்க வந்து எந்த தனிநபர்கிட்டையும் எந்த எந்த வந்து இந்த இயக்கத்துக்கிட்டையும் அப்புறம் எந்த நிறுவனத்துக்கிட்டையும் காசு வாங்க மாட்டோம் அப்படின்னாங்க. ஆனா அவங்களே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தஞ்சு கோடி வாங்கிருக்காங்க திமுக கிட்ட இருந்து. நாங்க மக்கள்கிட்ட உண்டியில ஏந்துவோம், மக்கள்கிட்ட வந்து கையேந்துவோம், மற்றபடி யார்கிட்டையும் எந்த இயக்கத்திட்டையோ இல்ல வந்து எந்த நிறுவனத்திட்டையோ கையேந்த மாட்டோம்னு சொன்ன கம்யூனிஸ்ட் இயக்கமே இருபத்தஞ்சு கோடி கையேந்துச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த கால சூழல்ல தான் ஒரு ரூபா காசு ஒரு ரூபா காசு மக்களுக்கு கொடுக்காம இவங்கெல்லாம் பணத்தை வாரி இறைக்கிறாங்க. கூட்டத்துக்கு வர்றாங்களா காசு தர்றாங்க, அதே போல வாக்கு போடுறதுக்கு காசு தர்றாங்க. நாம் தமிழர் கட்சி வாக்கு காசு கொடுக்காம மக்களை திரட்டுவதற்கு காசு கொடுக்காம அதே போல இவங்க கோடிகள்ல பண்றாங்கள பேரம், அந்த பேரங்களை உதறி தள்ளிவிட்டு மாற்று பேசின எல்லா இயக்கங்களும் அந்த வைகோ காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் சொல்லலாம். வைகோ காலம் தொட்டு வைகோ, திருமா, ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், விஜயகாந்த், கமலஹாசன் இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். எல்லாருமே ஒரு ரெண்டு தேர்தல் மூணு தேர்தலுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாம யாரை எடுத்து அரசியல் பண்ணாங்களோ அவங்களோட கூட்டணி போனாங்க. இதான் வரலாறா இருக்கு. மூணு தேர்தலை தாண்ட முடியல யாராலையும். ஆனா நான்கு பொது தேர்தலை தாண்டியும் கூட வெற்றி பெறலனா கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், எங்க தலைமையேற்று வந்தா வரட்டும், நாங்க யார் தலைமையை ஏற்று போக மாட்டோம்னு விடாப்பிடியாக கொள்கை பற்றோடு நிற்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த பேரத்துக்கு இந்த சமரசத்துக்கு ஆட்படாது. இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை அவதூறு பரப்புரைகளுக்கு அஞ்சாது களத்தில் துணிந்து நிற்கிறது. இந்த மண்ணுக்கு மக்களுக்கு பாதகமான ஒரு திட்டத்தை ஒரு சட்டத்தை நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சதில்லை.
எப்போதும் மக்களோட நிக்குது, மக்களுக்காக பேசுது. அந்த naam thamizhar katchi நோக்கி இவ்வளவு வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் pazha karuppiah ஏன் வெளிப்படுத்தணும்? அதுவும் நீங்க நீங்க யாரை ஆதரிச்சு கொண்டிருக்கீங்க? எந்தவித தத்துவார்த்த தெளிவும் இல்லாத விஜயை ஆதரித்து கொண்டு விஜயோட தொண்டர்கள் அவங்க இன்னமும் ரசிக்க மனப்பான்மையில இருக்காங்க. அவங்க அரசியல் படுத்தப்படவே இல்லை. அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டம் வந்து அரசியலுக்கு வந்து கொண்டிருக்கு, அதான் தவெக. அந்த தவெகவை ஆதரித்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை நோக்கி விரல் நீட்டுவதற்கு பழ கருப்பையாவுக்கு என்ன தகுதி, என்ன தார்மீகம், என்ன அருகதை இருக்கு? அப்ப நீங்க ஐயாவோட புகழ்பெற்ற ஒரு வாக்கியம் இருக்கு, அதைத்தான் சொல்லணும்னு தோணுது. ஐயா பழ கருப்பையாவோட புகழ்பெற்ற வாக்கியம் பல மேடைகளை பயன்படுத்தியிருக்காரு. அப்ப நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணிட்டு நீங்க எங்க நிக்கிறீங்கன்னு பார்த்தா தவெகவோட விஜயோட அந்தோ பரிதாபம் அப்படிதான் ஞாபகத்துக்கு வருது. ஐயா பழ கருப்பையாவோட அந்த புகழ்பெற்ற வாக்கியம் என்னன்னா, கெட்டு போறதுக்கு கிளவி வரைக்கும் ஏன் காத்திருக்கணும், கெட்டு போறதுக்கு கிளவி ஆகிற வரைக்கும் ஏன் காத்திருக்கணும்னு. அதைத்தான் ஐயா pazha karuppiah நோக்கியும் சொல்ல வேண்டியிருக்கு. இப்படி வந்து விஜயை ஆதரித்து இந்த கோட்பாடற்ற அரசியலை ஏற்றுக்கொண்டு போனோம்னா அதுக்கே இவ்வளவு காலம் காத்திருக்கணும், இத்தனை இயக்கங்கள் மாறணும்.